السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்களுடைய ஒளியை எங்களுக்கு நீ நிரப்பமாக ஆக்கி வைப்பாயாக. வக்ஃபிர் லனா, எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து வஸ்துக்களின் மீதும் நீயே ஆற்றல் உடையவன். அல்லாஹுவை தவிர தன்னுடைய அடியானை மன்னிப்பதில் ஆக சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. மன்னிக்கணும்னு அல்லாஹ் நாடிட்டானா அந்த அடியான் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். மன்னிப்பதற்கு ஒரு அளவு போல அல்லாஹ் வைக்க மாட்டான். இவனை இவ்வளவுதான் என்னுடைய மன்னிப்பு என்பது, இவ்வளவுதான், இதுக்கு மேல நான் என்ன செய்ய மாட்டேன், இரக்கம் காட்ட மாட்டேன், இதுக்கு மேல நான் கருணை காட்ட மாட்டேன் என்பதாக ஒரு அளவுகோல் என்பது அல்லாஹ்விடத்துல கிடையாது. அதுதான் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அனைத்து வஸ்துக்களின் மீதும் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்போ மன்னிப்பதிலையும் அல்லாஹ்விடத்துல அளவுகோல் கிடையாது. அதே போன்று ஒரு மனிதன் மீது இரக்கம் காட்டுவது, கருணை காட்டுவதிலையும் ஒரு அளவுகோல் என்பது அல்லாஹ்ட்ட கிடையாது. மன்னிச்சா மன்னிச்சதுதான், அல்லாஹ் யா இறக்கப்பட்டா இறக்கப்பட்டதுதான். ஆனால் மனிதர்களிடத்துல ஒரு அளவுக்கு மேல நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. மன்னிப்பதற்கு ஒரு அளவு இருக்கு. நாமளே சொல்லுவோம், உன்னையெல்லாம் மன்னிக்கிறதுக்கு ஒரு அளவு தான் உன்னைய மன்னிக்க முடியும், ஒரு அளவு தான் என்னால பொறுத்துக்க முடியும், ஒரு அளவுக்கு மேல நீ போய்கிட்டு இருக்க என்பதாக யாராக இருந்தாலும், அது கூட பிறந்த சொந்த ரத்தமாக இருந்தாலும் சரி, அல்லது கணவனாக இருந்து மனைவியாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்வோம், ஒரு அளவுக்கு மேலதான் என்னால பொறுக்க முடியும், ஒரு அளவுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. உன்னைய மன்னிச்சு மன்னிச்சு இது வரைக்கும் நான் விட்டுட்டேன், இனிமேல என்னால உன்னைய மன்னிச்சு விட முடியாது என்கின்ற ஒரு அளவுகோலை மனிதர்கள் பேசுவார்கள். ஆனா அல்லாட்ட அந்த அளவுகோலே கிடையாது. மன்னிச்சா மன்னிச்சதுதான், கருணை காட்டினால் கருணை காட்டியதுதான், இறக்கப்பட்டா இறக்கப்பட்டதான், அதே போன்று கோபப்பட்டா கோபப்பட்டதான். அல்லாஹ்வுடைய கோபமும் அந்த அளவுக்கு கடுமையானதாக இருக்கும். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதாக சொல்றான்ல, அதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களை கவனிப்பதிலையும் அவனை தவிர தீவிரமானவன் யாரும் கிடையாது. அது அல்லாஹ்வே குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் தனிநபராக ஒருவர் இருந்தால் இரண்டாவதாக உங்களோடு அல்லாஹ் இருப்பதாக நீங்க நினைச்சுக்கங்க. நீங்க ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா மூன்றாவதாக உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். நீங்க நாலு பேர் இருந்தீங்கன்னா ஐந்தாவதாக அல்லாஹ் இருக்கிறான். அப்படிதான் நீங்க நினைக்கணும். அப்படி எண்ணுவதின் மூலமாக என்ன ஏற்படும் சொன்னா, அந்த நிலையில் யார் அப்படி எண்ணிக்கொள்கிறாரோ, தனியா இருக்கும்போது நம்ம தனியா இல்ல, நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னா அவர் சைத்தானை விட்டு பாதுகாக்கப்படுறார். அவரு சைத்தானை விட்டு பாதுகாக்கப்படுறார். இதே போன்று நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். யார் இந்த நிலையை தன்னுடைய வாழ்க்கையில உருவாக்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய நூரை கொண்டு, அதாவது ஒளியை கொண்டு அவருடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பிரகாசமாக ஆக்கி வைக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்துல அந்த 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 நேரத்துல உபயா உபயா பின் பத்ர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்காவை சேர்ந்தவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கது குறைஷில இவர் ஒரு ஆள். இவரும் அக்ரோபுன் ஹாரிஸ் போன்ற இறை நிராகரிப்பாளர்கள். இவங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட ஒரு இவங்க மட்டும் இல்லை, இவங்க கூட ஒரு நாலஞ்சு பேரை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு பெருமானார் இடத்துல வர்றாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, ஆஹ் நபி அவர்கள்ட்ட சொல்றாங்க, முகம்மது, இந்த உங்க கூட சில ஆட்கள் எல்லாம் நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க கூட சில ஆட்கள்லாம் நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுல ஹசரத் பிலால், அது மட்டும் இல்லாம ஹசரத் அபுதர் கிஃபாரி போன்ற ஏழ்மையான சஹாபாக்கள், இவங்கெல்லாம் பொருளாதாரத்துல ரொம்ப நெருக்கடியில இருக்கக்கூடிய, ரொம்ப அடிமைத்தனமா அடிமைத்தனத்திலிருந்து வந்தவங்க, ரொம்ப ஏழ்மையானவர்கள். இவங்களெல்லாம் உங்க கூட நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இவங்களெல்லாம் உங்கள்கிட்ட நெருக்கமாக நீங்க இருக்கிறீங்க, இவங்க கூட நீங்க நெருக்கமா இருக்காதீங்க, இவங்க கூட நீங்க நெருக்கமா இருக்க வேணாம். ஏன்னா அவங்கெல்லாம் அடிமைத்தனத்திலிருந்து வந்தவங்க, ஒரு ஏழ்மையானவர்கள், தாழ்ந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில இந்த செய்தியை சொல்றாங்க. இவங்க கூடலாம் நீங்க சேர்ந்து ஒட்டு உறவாடி இருக்காதீங்க என்பதாக சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களை விட அவர்கள் எனக்கு உயர்ந்தவர்கள். அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்லும் பொழுது இவர்கள் இவர்களுடைய இறை நம்பிக்கை இருக்குது, அது ஆக உயர்வானது. எனவே நபியே, இவர்கள் என்னிடத்தில் ஆக உயர்ந்தவர்கள். இவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த வாடைகளுக்கு, அவங்க உடம்புல இருந்து வாடைகள் வரும், ஏன்னா மாற்று துணி இருக்காது, அவ்வளவு கடுமை, அவ்வளவு சிரமத்துல ஆரம்ப காலத்துல இருக்கும் பொழுது அந்த வாடையை கூட என்ன செய்யக்கூடாது, இழிவாக எண்ண வேண்டாம் என்கின்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டு சொன்னாங்க.
இவர்கள் ஏழைகள், இவங்க ஏழைகள், நீங்க உங்க உங்களுடைய பார்வையில அவங்க ஏழைகள், உங்களுடைய பார்வையில அவங்க அடிமைத்தனத்திலிருந்து வந்தவங்க, உங்களுடைய பார்வையில அவங்க என்ன செய்யல, அவங்கள்ட்ட பொருளாதாரம் பணம் எதுவுமே இல்லை. ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கையில் உ- உயர்வானவர்கள். அல்லாஹுவை பயப்படக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இறை நம்பிக்கையும் ஆக உயர்வானது. எனவே இவர்களே எனக்கு நெருக்கமானவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு பதில் கொடுக்குறாங்க. இப்ப இந்த இடத்துல பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கல, வசதி வாய்ப்பை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கல, அவருடைய அழகை பார்க்கல, அவங்களுடைய அஹ், வாழ்வாதாரத்தை பார்க்கல, அவருடைய கீழ்த்தரமானவரா மேல் மேல் ஜாதி மேல்மிக்கவரா, இதை எதையுமே அவங்க பார்க்கல. அவங்க பார்த்தது அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூதர் கிஃபாரி ரலிய ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த சஹாபாக்களுடைய அந்த இறை நம்பிக்கையை தான் அல்லாஹ்வும் பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதரும் பார்த்தார்கள். அப்ப இறை நம்பிக்கை ஒரு வருடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வானா, ஆக உயர்வான ஒரு நிலையை உருவாக்குவான். யாரெல்லாம் அவரை வெறுக்கிறாங்களோ, அவரை வெறுக்கிறது ரெண்டு பேரா இருந்தா அவரை விரும்புவதை அல்லாஹ் அதிகமான மக்களாக அவரை விரும்பக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இறை நம்பிக்கை எங்கிருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இறை நம்பிக்கை ஒரு அடியானிடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தன்னுடைய ஒளியை கொண்டு தன்னுடைய நூரை கொண்டு அவருடைய வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும், உலக வாழ்க்கையும் சரி மறுமையினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் பிரகாசம் உள்ளதாக ஆக்கி வைப்பான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஈமானை, அந்த இறையச்சத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாயுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான.